ஹலோ கைஸ், இன்னைக்குரிய job updates office admin Madurai location எங்கெங்கே போகுதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பிபி குளம்ல சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பிஸ்னஸ் கன்சர்ன். அவங்களுக்கு ஒரு officeadmin கேட்டிருக்காங்க. டூ ப்ளஸ் இயர்ஸ் வந்து சிஸ்டம் ஒர்க்கு, எம்எஸ் ஆஃபீஸில் வந்து முக்கியமாக பவர் பாயிண்ட் எக்ஸலில் நல்ல நாலேஜ் இருந்திருக்கணும். ப்ளஸ் பேசிக்கான சிஸ்டம் ஒர்க்கும் தெரிஞ்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி, சேலரி டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. செகண்டாக கேட்டிருக்க ஜாப் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நத்தம் லொக்கேஷன். இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு க்ரஷர் மிஷின் இதெல்லாம் வந்து சப்டீலர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபீமேல் மேரிட் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் இயர்ஸில் டெலிகாலிங் சிஸ்டம் ஒர்க் பார்த்த மாதிரி ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. முக்கியமாக மேரிட் தான் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் டைம் பேசிக்காக நார்மலாக ஒரு ஆஃபீஸ் டைமிங் தான். சேலரி ஃபிஃப்டீன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்டாக ஒரு ப்ரைவேட் கம்பெனி. அவங்க என்ன மாதிரி ப்ரைவேட் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா நோட் புக்ஸ் இதெல்லாம் பிரிண்ட் பண்ணுற ப்ரைவேட் கம்பெனி. இவங்க லொக்கேஷன்ஸ் தெற்கு வாசலில் இருக்குது. அவங்களுக்கு ஒரு மேரிட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கொஞ்சம் பெட்டராகவும் டெலிகாலிங் எக்ஸல் நாலேஜ் தெரிஞ்ச மாதிரியும் டைமிங் நைன் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும், சேலரி தேர்ட்டின்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. Age limit below thirty five வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேம் நோட் புக் பிரிண்ட் பண்ணுற ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் தான் சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங்க்கு கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டூ ப்ளஸ் இயர்ஸ் வந்து ஒரு சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி English communication, verbal and written communication இருக்கணுன்றதை எதிர்பார்க்குறாங்க. லொக்கேஷன் சவுத் கேட் தான். Timing nine to six. Salary வந்து ஒரு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க கைஸ். ஜாபில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நான் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். மதுரையில் போகிற ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போகிற ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும்.